Jai Sriram.
என் அன்பான உலக தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜாய் ஹிந்த், ஜாய் ஸ்ரீராம். என் அன்பான நண்பர்களே, என்னுடைய உறவுகளே, உங்களுக்கு இன்னைக்கு அதி அற்புதமான வாஸ்து டிப்ஸு. வாழ்க்கையில் மிக அதி அற்புதமான மனைகளில் வாழக்கூடிய தெருக்குத்து மனையில் வாழ்வது தான் மிகவும் சிறப்பான விஷயம். அதுவும் வடமேற்கு மேற்கு தெருக்குத்தில் வாழ்வது உங்கள் வாழ்க்கை மிக அதி அற்புதமாக இருக்கும். அதாவது வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து ஒரு விதமான தெருக்குத்து. இதே விஷயத்தில் வடமேற்கு மேற்கு தெருக்குத்து மிகவும் அற்புதமான தெருக்குத்து. இப்போ ஒரு பெரிய ஒருத்தர் எல்லாமே நமக்கு தான் தெரியுங்கிற எண்ணம் கிடையாது. அப்போ அதுக்கு நமக்கு தெரியாது. ஒரு கிராஸாக இருக்குது ஒரு இடம், வடக்கு வந்து வடகிழக்கு லேசாக இழுத்துட்டு போயிருக்கு, வடமேற்கு லேசாக கட்டாயிருக்கு. ஒரு மிக அதி அற்புதமான தெருக்குத்து, ஃபஸ்ட் கிளாஸான தெருக்குத்தில் ஒரு அரை ஏக்கர் இடத்த வாங்குறாங்க. அந்த தெரு இது இழுத்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அது வேணாங்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல விஷயம் என்ன, அது மிக அதி அற்புதமான தெருக்குத்து. ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு அருமையாக பிரித்து அதில் வீடு கட்டலாம். ஒரு இடம் கிடைக்கிது மிக அது ஏன்னா தே சதுரம் செவ்வகமாக இல்லைங்க, இந்த இடத்த நான் எப்படிங்க செய்கிறதுன்னு கேட்கல. அந்த இடத்துல நான் அவருக்கு சொல்கிறேன், உங்களுக்கு மிக அதி அற்புதமாக அமைச்சு தருவாங்க, நீங்கள் ஏங்க பயப்படுறீங்க? இடம் நம்ம இடம் போகுதுன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் இடம் போனால் போயிட்டு போகுதுங்க. இப்போ அந்த வீடியோ நீங்கள் அந்த வீடியோவில் நான் அந்த டிராயிங்கை காட்டுறேன். முதல்ல அந்த டிராயிங்கை பாருங்கள், மிக அதி அற்புதமாக உங்களுக்கு புரியும். உங்களுக்கு புரியறதுக்காக தான் ஒரு சில விஷயங்களை அந்த டிராயிங்கில் சொல்கிறேன். இந்த டிராயிங்கை பார்த்துட்டு நான் இதே மாதிரி எல்லாம் செஞ்சிட முடியுமானா உங்களால் முடியாது. அந்த இடத்துல நீங்கள் வாஸ்து கன்சல்ட்டை வச்சு தான் நீங்கள் மிக சிறப்பாக செய்யணும். அப்போ தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய பலமே. இதுதான் அந்த இடத்துல விஷயம் உண்மை ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த டிராயிங்கை காட்டுறேன், நீங்கள் அந்த டிராயிங்கை பாருங்கள், உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் எல்லா விஷயத்தை சொல்கிறேன் பாருங்கள். ஆ ஓகேவா நண்பர்களே? இப்போ நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இது சுத்தமாக எல்லாம் சுற்றிலும் மனம் இருக்குது. இது ஒரு நாற்பது அடி தெரு, இது மேற்கு பார்த்த தெரு, இது இந்த திசை வடக்கு, இது கிழக்கு, இது தெற்கு, இது மேற்கு. இப்போ நார்த்து போட்டிருக்கேன் பாருங்க, இது நார்த்து திசை. இப்போ மேற்கு இது நாற்பது அடி ரோடு, இது ஆக்சுவலாக இந்த இடத்துல இருபது அடி ரோடு. இது ஒருத்தருடைய இடம். இங்கிட்டு வீடு இருக்குது கிழக்கு பார்த்து, இங்கிட்டு கிழக்கு பார்த்த வீடு, நான் எல்லாம் கிழக்கு பார்த்து. இது வந்து தெற்கு பார்த்த வீடு மனை, இங்கிட்டு தெற்கு பார்த்த மனை. இந்த ரோடு ஆக்சுவலாக போகுது. இது வந்து கிழக்கு பார்த்த மனை. இந்த மாதிரி மனையில் இந்த மாதிரி இடத்த வாங்கலாமான்னு கேட்குறாரு. இந்த மாதிரி இடம் வந்து ஒரு ஐம்பது சென்ட் நிலம் பிரிக்காமலே கிடக்கு. இப்போ இது ஒரே ஆள்கிட்ட இருக்குது. அப்போ இந்த ஒரே ஆள்கிட்ட இருக்கும் பொழுது இந்த மனையை நம்ம எப்படி பிரிக்க முடியும், இது தவறாக இருக்கே அப்படிங்கிறார். இது அருமையான தெருக்கூத்து மனையாக நம்மளால் பிரிக்க முடியும். எப்படின்னா நமக்கு கொஞ்சம் இடங்கள் வேஸ்ட்டாக போகும். எப்பயுமே இடம் வேஸ்ட்டாக போனால் போது நம்ம செவ்வகமாக அமைச்சிக்கிறது தான் மிகப்பெரிய புத்திசாலித்தனம் இந்த இடத்துல. அப்போ இது வந்து ஆக்சுவலாக பாருங்கள், நீங்கள் இது வந்து நல்லா தெற்கு பார்த்த ரோடு, இது மேற்கு பார்த்த ரோடு, இது கிழக்கு பார்த்த ரோடு. அப்போ இந்த மனையோட க்ளோஸ் ஆயிடுது இந்த இடம். அப்போ இந்த இடம் ரொம்ப நாளாக கிடக்கு. ஆனால் இது நல்ல பிளேஸ் சிட்டிக்குள்ளே இருக்குது. இப்போ நான் இதில் பென்சிலில் இந்த இடத்துல டிராயிங் போட்டு பிரிச்சிருக்கேன். இப்போ அவர் ஒருத்தர் மூணு பேர்த்துக்கு பிரிக்கணுங்கிறார், நான் அதுக்காக பிரிச்சிருக்கேன். அப்போ இந்த மனையை வந்து நீங்கள் எப்படி செய்யலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஃபஸ்ட்டு உள்ளவருக்கு ஒருத்தருக்கு முதல் பாகம், இந்த மாதிரி மனை பிரிக்கல இது ரெண்டாவது பாகம், இந்த மாதிரி பணிக்கல மூணாவது பாகம். இப்போ இது தெரு தான், ஆனால் நம்ம இடத்த விட்டுறணும் இந்த இடத்துல. இப்போ நான் டிராயிங் போடுறேன் பாருங்க இந்த இடத்துல. இப்போ நம்ம பிரிக்கலை எப்படி பிரிக்கணும்னா இப்படி பிரிச்சுக்கணும். நம்ம இடம் கொஞ்சம் போகும், போனால் போயிட்டு போகுது. ஆனால் அருமையான வடமேற்கு மேற்கு தெருக்குத்து, சூப்பரான தெருக்குத்து. இப்போ பாருங்க, இதை நீங்கள் மறந்துடணும். இப்போ ஒவ்வொரு வீட்டுக்கும் அழகாக வந்து குத்தும். அப்போ அவங்க இங்கிட்டும் கேட்டு வச்சுக்கலாம், இங்கேயும் கேட்டு வச்சுக்கலாம், இதில் இவங்களும் இங்கேயும் கேட்டு வச்சுக்கலாம். அப்போ வடக்கு பார்த்து கட்டிக்கலாம் வீடு, இங்கேயும் கேட்டு வச்சுக்கலாம், இங்கேயும் கேட்டு வச்சுக்கலாம், இங்கேயும் கேட்டு. இந்த கிராஸ் கார்னரு நம்மளை விட்டு இடம் போயிடும். ஆனால் இந்த மாதிரி மனைகளை பிரிக்கலாம். இது ஒன்றாம் நம்பர் பார்ட்டிக்கு, இது ரெண்டாம் நம்பர் பார்ட்டிக்கு, இது மூணாம் நம்பர் பார்ட்டிக்கு. இது எல்லாம் வீடு தான், எல்லாமே வீடு தான். இதெல்லாம் அடுத்த தெரு சைடு வந்துடும். இந்த வீட்டுக்கு பாதை இருக்குது. இந்த இடத்துல இருபது அடி பாதை, இது நாற்பது அடி பாதையாக வந்து இந்த இடத்துல இருபது அடி பாதையாக வந்து முடியுது. அப்போ இதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் தான், நுணுக்கமான விஷயம். இந்த இடத்த நம்ம வாங்கலாமான்னு கேட்கல, நமக்கு இடம் போகும், போனால் போயிட்டு போகுது. இப்போ அருமையான தெருக்கூத்து மனையில் நம்ம வந்துட்டோம், சூப்பர் தெருக்கூத்துல வர்றோம். இப்போ இந்த இடம் நமக்கு வேஸ்ட்டாக போயிடும், அவ்வளோதான் விஷயம். இந்த இடம் நம்ம இடத்துல தானே இருக்குது, நம்ம முன்னாடி எது வேணாலும் செஞ்சுக்கலாம். நம்ம இடம் நல்லா நீட்டாக இருக்கும். அப்போ இவ காரில் அண்ணன் வராரு அப்படின்னா இதுலேருந்து வந்து இப்படி பிரிஞ்சு உள்ளே போய்க்கலாம், இவர் வந்து இப்படி போய்க்கலாம். இந்த வடமேற்கு மேற்கு வாசல் வச்சுக்கலாம், இவர் வடமேற்கு மேற்கு வாசல் வச்சுக்கலாம், இவரும் வடமேற்கு மேற்கு வாசல் வச்சுக்கலாம். வாசல்னா எப்படின்னா கேட்டு. அப்போ இவர் வடக்கு வட வடகிழக்கு வடக்கு வாசல் கேட்டு வச்சுக்கலாம், இவர் வடகிழக்கு வடக்கு கேட்டு வாசல் வச்சுக்கலாம், இவர் வடகிழக்கு வடக்கு கேட்டு வாசல் வச்சுக்கலாம். ஒரு வீட்டுக்கு ரெண்டு கேட்டு வாசல் எல்லாரும் வச்சுக்கலாம், ஒரே மாதிரி போயிடும். இப்போ பாருங்க, அமைப்பாக ஒரு எல்லாருக்கும் ஒரே மாதிரி பிரிச்சாச்சு. என்ன இந்த சதுர அடியில் மட்டும் வேணால் கொஞ்சம் கூட குறைச்சி வச்சு பிரிச்சுக்கலாம். இதுவும் கரெக்டாக ஒரே மாதிரி சதுர அடியில் பிரிச்சுக்கலாம். இப்போ அவருக்கு ரொம்ப ஹாப்பி, இப்போ மிகப்பெரிய சந்தோஷம் அவருக்கு. இது ஒரு சுற்றிலும் வீடு இருக்கிற இடத்துல இந்த மாதிரி இடம் கிளாஸாக கிடைக்குன்னு சொல்லி இந்த இடம் ரொம்ப நாளாக கடந்த இடம். இப்போ அவருக்கு அந்த இடத்த வாங்கி கொடுத்து இந்த மாதிரி தெருக்கூத்து மனையை மாற்றி கொடுத்துருங்க அவருக்கு. அவருக்கு ரொம்ப ஹாப்பி, அவர் ரொம்ப சந்தோஷம். தம்பி நீங்கள் சூப்பராக பிரித்து கொடுத்துட்டீங்க தம்பி, அம்சமாக எனக்கு ரொம்ப இந்த இடத்த நீங்கள் வாங்கலாம்னு சொல்லி இப்படி நீங்கள் ஐடியா கொடுத்துட்டீங்க, அதி அற்புதமான வேலை பார்த்துருக்கீங்க. ஆனால் நமக்கு என்னன்னா இந்த இடம் கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். ஆனால் இடம் வேஸ்ட் ஆனும் இது நல்ல தெருக்கூத்து, வடமேற்கு மேற்கு தெருக்கூத்து என்னைக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய அதி அற்புதமான பணம் கொட்டக்கூடிய தெருக்கூத்து இந்த தெருக்கூத்து மனை தான். அப்ப இந்த மாதிரி மனை இருக்கும் பொழுதுதான் வாழ்க்கை மிக அதி அற்புதமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஏங்க இதுல என்னென்ன தெருக்கூத்து இருக்கு நல்ல தெருக்கூத்து அப்படின்னா இந்த மனையில கூடியும் இந்த வீடு வாங்கலாம். இப்ப இந்த தெருக்கூத்து தென்கிழக்கு தெற்கு தெருக்கூத்து, இது சூப்பர் தெருக்கூத்து, ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த தெருக்கூத்து வாங்கலாம், இது வாங்கலாம் இந்த வீடை. அப்ப இந்த தெருக்கூத்து வாங்கலாமா? இது வாங்கக்கூடாது இந்த வீட்டை. இதுதான் இந்த இடத்துல ஒளிஞ்சிருக்க விஷயம். அப்ப இவங்களுக்கு பாதிப்பு பாதிப்பு தான். நம்ம யாரையும் நம்ம தெருக்கூத்தால யாரையும் பிரிக்கல, நம்ம யாருக்கும் தவறு பண்ணல, ஆக்சுவலா நம்ம சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்டோம். இப்போ இவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. இப்போ இந்த மனை கிடைச்சா வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட. இந்த மனை வந்து ஆக்சுவலாக தெற்கு பார்த்த மனை தான். இந்த மனை நல்ல தெருக்கூத்து. இந்த தெருக்கூத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு அவசியம் நான் சொல்கிறேன். இது உண்மையாலும் மூணு பேர்த்துக்கு பிரித்து கொடுத்து செஞ்சுருக்கேன். இதே எப்படி எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா, ஒரு டயத்தில் நான் வந்து ஒரு பன்னெண்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அண்ணனை வர சொல்லி எனக்கு வந்து இது மாதிரி மனை இருக்கையில நான் கூப்பிட்டேல அண்ணன் வந்து ரெண்டு வீடு கட்டிக்கலாம்டான்னு சொல்லி எனக்கு ரெண்டு வீடு கட்டி காமிச்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அப்போ நான் கிழக்கால என்ன சொன்னேன் அப்படின்னா, தெரு போடலாமானே சந்து போடலாமானேன்னு கேட்டால எய்த்த வீட்டுக்காரனை போய் பாதிக்கண்டா அப்படின்னாரு. சரி, எதிர்த்த வீட்டுக்காரனை பாதிக்கும்னு அந்த வார்த்தை சொன்னால நம்மளால ஏன் எய்த்த வீட்டுக்காரன் கஷ்டப்படுவானேன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி ரெண்டு மனையாக பிரித்து நான் வீடு கட்டியிருக்கேன். ஆல்ரெடி நான் வீடு கட்டியிருக்கேன். அவசியம் அது ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். இது ஆக்சுவலாக தெரு, இது நாற்பது அடி தெரு, இது முப்பது அடி தெரு, இது இருபது அடி தெரு. இந்த இடத்துல இங்கே குறையுது தெரு, அதாவது இப்படி அந்த பிளாட்டை பிரிக்கல பிரிச்சிருக்கான். இதுதான் இந்த இடத்துல விஷயம். இப்போ இது மாதிரி பிரிக்க முடியும். எந்த சதுரம் செ செவ்வகமாக இல்லைனாலும் ஒரு இடம் விரிஞ்சிருக்கு குறுகியிருக்கு அப்படின்னாலும் நம்ம இது மாதிரி மனைகளை பிரிக்கலாம், மிக அதி அற்புதமாக பிரிக்கலாம். அப்போ நீங்கள் இந்த இடத்துல ஆண்டாள் கன்சென்ட்டு அவசியம் தேவைப்படுது. அப்போ இது பாருங்க, இப்போ அழகாக இந்த வீட்டுக்கு பாருங்க, அழகாக செவ்வகமாக கிடச்சி போச்சு. இந்த வீட்டுக்கு அழகாக செவ்வகமாக போச்சு. இதில் என்ன, இதில் கொஞ்சம் குறையும், இவருக்கு இதில் கொஞ்சம் கூடும், இவருக்கு இதோட இன்னும் கொஞ்சம் கூட வரும், இவருக்கு இதில் மூ நாற்பது அடி வருது, இவருக்கு ஐம்பது அடி கிடைக்கும், இவருக்கு அறுபது அடி கிடைக்கும். ஏன்னா இந்த லென்த்தில் இவர் கூட வர்றாரு, இந்த லென்த்தில் இவர் குறைவார், இந்த லென்த்தில் இவர் குறைவார். ஒரே அப்பா அம்மா மூணு அண்ணன் தம்பிக்கு அழகாக வீடு வாங்குறாங்க. இதுதான் விஷயம். இது மாதிரி எல்லா விஷயங்களும் ஆண்டாள் வாசல் பார்த்துட்டீங்களா? அவ்வளோதாங்க. மிக சிறப்பான விஷயங்க, அருமையான இடங்க. இடத்த வேணான்னு சொல்லி இந்த இடத்த ஒதுக்குறாரு. வடக்க வடகிழக்கு இழுத்துருக்குங்க, வடமேற்கு கட்டாயிருக்குங்க. அருமையான தெருப்பாதையில் தெருக்கூத்து கிடைக்கக்கூடிய இடத்துல வீடுகள் உள்ள இடத்துல, இது வந்து வீடு இருக்குது ஆக்சுவலாக, எல்லாமே சுத்தோட சுற்று வீடு இருக்குது. அந்த வீடு இருக்கிற இடத்துல கிட்டத்தட்ட ஒரு முப்பது சென்ட் இருக்கும் இந்த நிலம். அந்த இடத்துல அவர் வேணாங்கிறாரு. நான் இந்த இடத்த வாங்குங்க, மிக அதி அற்புதமாக செய்யலாம். அவருக்கு வீட்டுக்கு பின்னாடியும் வீடு இருக்குது, கிழக்காலையும் வீடு இருக்குது அந்த சென்ட்டில். அப்போ வடக்குலையும் வீடு இருக்குது, மேற்குலையும் வீடு இருக்குது. அப்போ இவர் இடத்த ஒட்டி ஒரு தெரு போகுது. அருமையான மனம். அப்போ சூப்பரான இடம், நல்ல தெருக்கூத்து. எப்படிங்க இதை பிரிக்க முடியுங்களா? இப்படி நான் அருமையாக பிரித்து காமிச்சேன். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த இடத்த வாங்கி கொடுத்ததால எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்பயுமே நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு பேருக்கு நல்லது செய்யணும். என்றைக்குமே நம்ம நல்லது செய்யும் பொழுது நல்லது நம்மளை அவசியம் தேடி வரும். மிக அதி அற்புதமான தெருக்கூத்துங்க. அதாவது கோடீஸ்வர ப்ராப்பர்ட்டிங்க இந்த ப்ராப்பர்ட்டி. என்ன கொஞ்சம் இடம் போகும், போனால் போயிட்டு போகுது, நம்ம இடம் தானே போகுது, நம்ம இடத்த நமக்கு முன்னாடி விடுறோம். இதுதான் இந்த இடத்துல விஷயம். இப்போ இடத்த போயிருமே இடத்த போயிருமேங்கிற இதில் அருமையாக பிரிச்சிருக்கேன் பாருங்க. இதுதான் இந்த இடத்துல விஷயம். அப்போ மிக அதி அற்புதமான விஷயம். அழகாக போட்டு நல்லா சூப்பராக போட்டு பக்காவாக பிரித்து கொடுத்துட்டாங்க. அவங்க ரொம்ப ஹாப்பி, அருமையான ஹாப்பி, நல்ல சந்தோஷம். அப்போ இதுதான் இந்த இடத்துல விஷயம். எப்பொழுதுமே நம்ம ஒரு ஆண்டாள் வாஸ்து கன்சல்ட்டை வச்சுக்கிட்டு அதி அற்புதமாக செய்யும் பொழுது வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து அமைக்காமல் இருப்பது தான் வாழ்க்கையில் சிறப்பு. நீங்கள் என்றைக்குமே சொல்கிறேன், வடமேற்கு வடக்கு தெருக்கூத்தில் இல்லாமல் வடமேற்கு மேற்கு தெருக்கூத்தில் வாழ்வது மிக அதி அற்புதமான விஷயம். நமக்கு நல்ல விஷயமா பேசுவோங்க எப்பயுமே, நம்ம எங்க பாசிட்டிவாக பேசுவோங்க. இந்த மாதிரி தெருக்கூத்து முனையை யாராலையும் கண்டுபிடிச்சி எந்த விஷயத்தையும் சொல்ல முடியாதுங்க. நம்ம ஆளுங்க தெருக்கூத்தை பார்த்தோன்னா பயந்துக்கிட்டு அதில் ஒரு பிள்ளையார் சிலையை வச்சுருவாங்க. இதுதான் இந்த இடத்துல உண்மை. தயவு செய்து நல்ல தெருக்கூத்தில் இருக்கிறவங்க பிள்ளையாரை வச்சு அங்கே ஒரு விளக்கேற்றி மிக தவறான செயல்லாம் செய்யாதீங்க. நம்மளால் சொல்கிறேன், உங்களுக்கு இது மாதிரி தெருக்கூத்தில் இருக்கா உடனே கால் பண்ணுங்கள். எழுபத்தி மூணு முப்பத்தி ஒன்பது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன விஷயமோ தகவல்லாம் சொல்கிறேன். நல்ல விஷயங்கள் நல்ல தெருக்கூத்தில் இருக்கும்போது நம்ம வாழ்க்கை ஃப்ளைட்டில் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்ல தெருக்கூத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையை டா நேரமே இருக்காது, வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதி அற்புதமான விஷயங்கள் அவங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும், நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு தான் இந்த மாதிரி மனையில் வாழ்வது மிக அதி அற்புதமான விஷயம்.
இது மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை அளிக்கிறது பிரபஞ்சத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீராம்.